பி வந்து ஒரு வேலையை இருபது நாட்களில் முடிக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Q அதே வேலையை நாற்பது நாட்களில் முடிக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துட்டு பியும் கியூவும் சேர்ந்து சில நாட்கள் வேலை பார்க்குறாங்க. அதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் Q வந்து லெஃப்ட் ஆயிருந்தார். மீதம் இருக்கக்கூடிய வேலையின் பாகத்தை, மீதமுள்ள வேலையின் பகுதியை பி வந்து எட்டு நாட்களில் முடிச்சிருந்தாரு. அப்படின்னா Q வந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு லெஃப்ட் ஆயிருப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த எக்ஸ் டேஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன கால்குலேட் பண்ணணும்? பி ப்ளஸ் கியூவின் ஒரு நாள் வேலையை கால்குலேட் பண்ணணும். அதுக்கப்புறம் தானே பி ப்ளஸ் கியூவின் எக்ஸ் டேஸ் ஆஃப் ஒர்க்கை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ பி ப்ளஸ் கியூவின் ஒரு நாள் வேலை என்னவா இருக்கும்? அதை எப்படி கால்குலேட் பண்ணலாம்? பியின் ஒரு நாள் வேலையையும் கியூவின் ஒரு நாள் வேலையையும் ஆட் பண்ணிட்டா கிடச்சிருமா? இப்போ பியின் ஒரு நாள் வேலை என்னது? ஒரு வேலையை இருபது நாட்களில் முடிக்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு நாள் வேலை என்னவா இருக்கும்? ஒன்று பை இருபது. சேம் தான், ஒன்று பை நாற்பது. இப்போ பி ப்ளஸ் கியூவின் ஒரு நாள் வேலை என்னவா இருக்கும்? பியின் ஒரு நாள் வேலை ப்ளஸ் கியூவின் ஒரு நாள் வேலை. இதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணலாமா? அப்போ நாற்பது ப்ளஸ் இருபது வந்து அறுபதுன்னு கிடைக்கும். டிவைடட் பை இருபது இன்ட்டு நாற்பது. இதை அடிக்கலாமா? அப்போ பி ப்ளஸ் கியூவின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? மூணு பை நாற்பது. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து ஒரு நாள் இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. இப்போ வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பியும் கியூவும் சேர்ந்து எக்ஸ் டேஸ் வேலை பார்த்துருக்காங்க. அப்போ பி ப்ளஸ் கியூவின் எக்ஸ் நாட்களின் வேலை கால்குலேட் பண்ணிடலாமா? ஒரு நாள் வேலை எவ்வளவு? மூணு பை நாற்பது. அப்போ இன்ட்டு எக்ஸ் டேஸ்ன்னு போட்டால் எக்ஸ் டேஸில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த வேலையின் பகுதி கிடச்சிரும். அப்போ இதில் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய பகுதியை தான் பி வந்து எட்டு நாட்களில் முடிச்சிருக்கார். அப்போ மீதம் உள்ள வேலையின் பகுதியை எப்படி கால்குலேட் பண்ணலாம்? அதை முழு வேலையை நம்ம ஒன்றுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. எவ்வளவு? Three X by forty. அப்போ ஒன்றுலேருந்து இதை கழிச்சா மீதம் இருக்கக்கூடிய வேலை remaining part of the work கிடச்சிருமா? அப்போ நாற்பது மைனஸ் மூணு எக்ஸ் டிவைடட் பை நாற்பது. அப்போ இதுதான் மீதம் இருக்கக்கூடிய ப வேலையின் பகுதி. இதைத்தான் பி வந்து எத்தனை நாட்களில் முடிச்சிட்டாரு? எட்டு நாட்களில் முடிச்சிருக்கார். ஏற்கனவே பி வந்து ஒரு வேலை எத்தனை நாட்களில் முடிக்கிறாரு? இருபது நாட்களில். அப்போ இருபது நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறார். ஸோ அப்போ எட்டு நாட்களில் எவ்வளோ வேலையை முடிச்சிருக்காரு? இதைத்தானே முடிச்சிருக்காரு. மீதம் இருக்க வேலையை தான் முடிச்சிருக்கார். அப்போ நாற்பது மைனஸ் த்ரீ எக்ஸ் பை நாற்பது. அப்போ இதை சால்வ் பண்ணால் நமக்கு எக்ஸோட வேல்யூ கிடச்சிரும். இப்போ இதை அடிக்கலாமா? அப்போ இது என்ன கிடைக்கும்? நாற்பது மைனஸ் மூணு எக்ஸ் is equal to பதினாறுன்னு கிடைக்கும். அப்போ இதில்